Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். மழையில் எல்லோரும் சேஃபாக இருங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி ரெசிப்பியில் நல்லா சூடாக சூப்பராக ஒரு நண்டு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு கால் கிலோ போல் நண்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு கிராம்பு ஒரே ஒரு குட்டி பட்டை போட்டு அது வெடித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணி நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்க விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு நல்லா பழுத்த தக்காளியை ஒரே ஒரு தக்காளி மட்டும் இதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம இதில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். தக்காளி நல்லா குக் ஆகணும், அப்போ தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்குற வரைக்கும் தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம லைட்டாக மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். அது நல்லா வதங்கின பிறகு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். வேணும்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, நான் அதை ஆட் பண்ணலை. குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரை வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு மட்டும் மீதி உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டையும் இதில் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த நல்லா வதங்கின பிறகு இதே தண்ணி விடும். இந்த தண்ணியே வந்து போதுமானது கிரேவி திக்காகிறதுக்கு. நல்லா இதிலே மசாலா கோட்டாயிடும். நண்டுக்கும் நண்டும் மசாலாவும் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு இதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சாலே நண்டு குக் ஆகிடும். இதுக்கு ஒரு பேஸ்ட் மட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு நாலு பல்லு தேங்காய், ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், இது மட்டும் ஆட் பண்ணி நல்லா ஒரு திக் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி நம்ம எடுத்து கிரேவி நல்லா கொதித்ததும் அந்த மிளகாத்தூளோட ராஸ்மெல் போன பிறகு நம்ம இதில் ஆட் பண்ணி கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆகிடும். நல்லா மழைக்கு இதமாக சூப்பராக கோல்டு இருக்கவங்களாம் இந்த நண்டு கிரேவியோ இல்லை நண்டு ரசமோ எப்படி சாப்பிட்டாலும் நண்டு ஃப்ரை எப்படி வச்சு சாப்பிட்டாலும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு டிஷ் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா நம்மளோட நண்டு கிரேவி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி cooking videos and entertainment videos பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குற அது வரைக்கும் பாய், டடா.